kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரங்கிக்காயை வச்சு பொரியல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குறைவான பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி செய்து காண்பிச்சிருக்கோம். இதில் நம்ம வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். மஞ்சள் பூசணின்னு சொல்லக்கூடிய பரங்கிக்காயை வச்சு தான் செய்ய போகிறோம். இது கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் சொல் விளக்கமாக சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா தோல் நீக்கிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் பொரியல் செய்கிறீங்கன்னா பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் மிளகாயோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பரங்கிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயை நல்லா சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் இது போல் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பரங்கிக்காய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், அப்புறம் அது கரைஞ்சி போயிடும். அதனால் இது மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுக்கிட்டோன்னா அது கரைஞ்சி போகாது. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் நுணுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்களும் அது போல் சேர்த்துக்கோங்க. பரங்கிக்காயிலே நமக்கு இனிப்பு சுவை இருக்கும். அது கூடவே வெல்லமும் சேர்த்து கொஞ்சம் இனிப்பு சுவையை சேர்த்து செஞ்சோன்னா குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காய். வெரைட்டி ரைஸு வெரைட்டி ரைஸ்லாம் நம்ம இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. இந்த பரங்கிக்காயிலேயே நல்லா தண்ணி விட்டு வரும். நம்ம அலசி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதில் இருந்த தண்ணியே இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு மூடிட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், காயிலிருந்து எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. மஞ்சள் பொடி, உப்பு, வெல்லம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நல்லாவே தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ அடிபாகத்தில் இருக்கிற பரங்கிக்காயை மேல் பாகத்தில் வர மாதிரி நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடிபாகத்தில் இருந்த காய் நல்லா வெந்திருந்தது. இப்போ மேல் பாகத்தில் இருக்கிறத நம்ம திருப்பி விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு முழுமையாக காய் வெந்து வந்திருக்கு. பரங்கிக்காய் நல்லா சாஃப்டான ஐட்டங்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடாமல் ஓப்பனாகவே வைங்க. அது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்ல ஒரு பொரியல் பக்குவத்துக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன தேங்காய் எடுத்து அரை மூடி அளவு திருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு திருவறத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமான காய் எடுத்திருந்தோன்னா ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம காய் நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்தோன்னா அது நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் எப்போதுமே பொரியல் ரெசிபி செய்யும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா தான் தேங்காவும் கருவேப்பிலையும் சேர்ப்பேன். சேர்த்துட்டு நல்லா தேங்காய் எல்லா காயிலையும் படுறதளவுக்கு இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப மசிச்சு கல கலந்து கொடுத்தீங்கன்னா காய் உடஞ்சிரும். அதனால கொஞ்சம் ஜென்டிலாக நம்ம இதை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முழுமையாக நான் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து எடுத்துட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு வெரைட்டி ரைஸ் செய்து கொடுக்கும்போது இந்த ரெசிபியை செய்து கொடுக்கலாம்.